என்னம்மா ஸ்நாக்ஸ் இன்னைக்கு?
இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறீங்க. இது ஏற்கனவே நம்ம வந்து வீடியோ போட்டிருக்கேன், என்னன்றதை பாருங்கள். வேர்க்கடலை சுண்டல். இதில் வந்து வேர்க்கடலை, பச்சை வேர்க்கடலை வந்து வேக வச்சு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் மாங்காய், வெங்காயம், ஒரு சின்னதாக ஒரு தக்காளி, பச்சை மிளகா போட்டிருக்கேன். இப்போ கேரட்டு போட்டிருக்கேன், கொஞ்சம் லெமனும் ஊற்றிருக்கேன். இதை கலந்து எல்லோரும் சூப்பராக சாப்பிட்லாங்க. மாங்காயெல்லாம் சேர்த்ததால் ரொம்ப டேஸ்ட். இதில் வந்து மாங்காய், லெமன், காரமெல்லாம் போட்டிருக்கிறதால பசங்களுக்கு கொடுத்தா ரொம்ப சூப்பராக சாப்பிடுவாங்க. நம்ம அப்படியே வேர்க்கடலை கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருந்தால் பெரியவங்களோட சின்னவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிடுவாங்க. நீங்களும் சாயந்தர நேரத்தில் இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்து பாருங்கள், நல்லாயிருக்கு. அந்த லெமன்லாம் ஊற்றுனதால ரொம்ப நல்லா இருக்குங்க. மாங்காய் வேறு போட்டிருக்கோம் நம்ம, கேரட்டு ரொம்ப அருமையாக இருக்குங்க.